இப்போ வந்து நம்ம வந்து குரங்குகளாக விலங்குகளாக காடுகளில் வாழ்ந்தோம். அப்போ நமக்கு மனம் எனும் நோய் ஏற்பட்டது. அப்போ விலங்குகளாக வாழும்போது நம்ம ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கம் எல்லாம், அது ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. விலங்குகளாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை, அங்கேயும் கட்டுப்பாடு இருக்குது, ஒரு ஒழுக்கம் இருக்குது. அப்புறம் மனம் எனும் நோய் ஏற்பட்டுச்சு, நம்ம மனுஷங்களாக மாறணும். மனித உயிர்களாக வாழ்வது என்பது ஒரு செயற்கையான ஒரு வாழ்க்கை முறை. மனித வாழ்க்கை முறை என்பது செயற்கையான வாழ்க்கை முறை. நம்ம விவசாயம் பண்ணுறது, குடும்பமாக வாழ்கிறது, உறவு முறை, கணவன் மனைவி, திருமணம் எல்லாமே செயற்கையானது. அப்படி இருக்கும்போது அது மாதிரி மனித வாழ்க்கை, மனித கட்டுப்பாடு இதுவும் செயற்கையானது. மனித ஒழுக்கம் இது செயற்கையானது. ஒழுக்கம் இதெல்லாம் உண்மையாக இருக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கிறது எல்லாமே செயற்கையானது தான். பிற உயிரினங்களோட வாழ்க்கை முறையில் பாருங்கள், உண்மையாகவே இருக்காது. எந்த ஒரு நாயோ ஆடோ மாடோ சரி, உண்மையாகலாம் இருக்காது. அதனால தான் அங்கே கணவன் மனைவி உறவெல்லாம் அங்கே கிடையாது. தந்தை என்கிற உறவும் அங்கே கிடையாது. தாய் என்கிற உறவு வேணால் இருக்குது. அதுவும் வந்து அந்த குட்டிகள் அந்த அதோட இருக்கிற வரைக்கும் தான் அது தாய். பிரிஞ்சு போயிட்டா நீ பிள்ளையும் கிடையாது, இது தாயும் கிடையாது. உனக்கு யார் தாய் ஏது தாய் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆடு மாட்டுக்கு தெரியும், இது என் புள்ளன்னு அந்த மாட்டுக்கு தெரியும். அதனால் என்ன இப்போ அந்த சொந்தம் கொண்டாடுகிற அந்த நடைமுறை கிடையாது. இப்படி அவங்க அப்போ மனித கட்டுப்பாடு என்பது வேறு, மனித வாழ்க்கை முறை என்பது செயற்கையானது, அது இயற்கையானது கிடையாது. அதை கண்டுபிடிக்கிறோம். ஆனால் மனித ஒரு செயற்கையாக வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பம், திருமணம் இப்படியெல்லாம் வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம விவசாயம் பண்ணுறது இதெல்லாம் வாழ்ந்தால் நம்ம பாதுகாப்போடு வாழ முடியும். அதுக்காக தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. நம்ம மனித உயிர்கள் செயற்கையாக தான் வாழ்கிறோம். செயற்கையாக வாழ்வது தான் நமக்கு பாதுகாப்பு. அதுக்காக தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறோம். செயற்கையாக எப்படி வாழ்கிறது, பாதுகாப்போடு எப்படி வாழ்வது, மனித உயிர்களாக பாதுகாப்பாக எப்படி வாழ்வது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்ருக்குறோம். முன்னாடி நம்ம வந்து காடுகளில் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்தோம். ஒரு இயற்கையான கட்டுப்பாடு, இயற்கையான ஒரு ஒழுங்குமுறை அப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அதில் நமக்கு பாதுகாப்பு இல்லை. பிற உயிரினங்கள் நம்மளை வேட்டையாடி போயிட்டு இருந்தது, வேட்டையாடி இருந்தது. நமக்கு ஒரு பாதுகாப்பு என்பது இல்லாமல் போய்விட்டது. அதனால் அதிலேருந்து தப்பிக்கிறதுக்காக, பிற உயிரினங்களிடமிருந்து தப்பிப்பதற்காக, வேட்டையாடுவதிலிருந்து தப்பிப்பதற்காக அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அதில் மட்டும் இல்லை பல வகையிலும் நம்ம தப்பிப்பதற்கு, முக்கியமாக வேட்டையாடுவதிலிருந்து தப்பிப்பது தான் நமக்கு மிக பிரதான நோக்கமே. மனித உயிர்களாக மாறியதுக்கு காரணமே வந்து நம்மளெல்லாம் சிங்கம், புலி, கரடி, ஓநாய், கழுதை புலி, சிறுத்தைகள் இதெல்லாம் வந்து இதெல்லாம் நம்மளை வேட்டையாடுகிறது, கொடூரமாக கொன்றழிக்கிறது, மிகப்பெரிய ஒரு அநீதி, ஒரு அராஜகம், ஒரு ரவுடிசம். அதிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மனித உயிர்களாக மாறினோம். நாம் எப்படி பாதுகாப்பாக வாழ்வது என சிந்தித்த போது, என ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு கோபம், அந்த கோபந்தான் நம்ம மனம் எனும் நோயை நமக்குள்ளே ஏற்படுத்திச்சு. அந்த மனம் எனும் நோய் வந்து நமக்கு வந்து இந்த சிந்திக்கிற திறன் எல்லாத்தையும் கொடுத்து, யோசிக்கிற திறன் எல்லாத்தையும் கொடுத்து, அந்த மனம் நோய் வழியாகவே யோசிக்கிற திறன் எல்லாத்தையும் கொடுத்து நம்ம இன்றைக்கி பாதுகாப்பாக ஒரு செயற்கையான ஒரு வாழ்க்கை முறை கண்டுபிடிக்கிறோம். எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் வாழ்ந்தால் நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். எல்லா வகையிலுமே ஒரு பாதுகாப்பு, உணவு பாதுகாப்பும் இருக்குது, பிற உயிர்களிடமிருந்து ஒரு பாதுகாப்பு, உணவு பாதுகாப்பு, தினசரி நமக்கு உணவு தேவை. அது மாதிரி ஒரு குடும்பமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் நம்முடைய பாதுகாப்பு. அப்படின்னா நாடோடித்தனமாக வாழக்கூடாது, நிலையாக ஒரு இடத்துல வசிக்கணும். நிலையாக ஒரு இடத்துல வசிக்கணும்னா நமக்கு தேவையான உணவை நாம் எப்படி பெற முடியும்? அப்போ அதுக்கு தான் விவசாயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ தான் விவசாயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. விவசாயம் பண்ணால் தான் நிலையாக ஒரு இடத்துல வசிக்க முடியும். நிலையாக ஒரு இடத்துல வசித்தா தான் நீ குடும்பமாக, கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக வாழ முடியும். நீ இப்போ நாடோடி விவசாயம் பண்ணலை அப்படின்னா நீ நாடோடித்தனமாக உணவை தேடிட்டு அலைவ. அப்போ சொந்தத்தை பிரிய வேண்டிய அவசியம் இருக்கும், குடும்பத்தினரை பிரிய வேண்டிய அவசியம் இருக்கும், ஒரு ஒற்றுமையாகவே வாழ முடியாது. அப்போது உனக்கு பாதுகாப்பு கிடைக்காது, பாதுகாப்பாக வாழ முடியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு மனித வாழ்க்கை முறை என்பது செயற்கையானது, அதன் விதிமுறைகள் செயற்கையானது. செயற்கையாக வாழ்ந்தால்தான் நாம் வந்து பாதுகாப்பாக வாழ முடியும். அது மாதிரி நோய் என்பதும் செயற்கையானது. மனம் என்பது மனித வாழ்க்கை, மனுஷங்க ஏன் அந்த செயற்கையான வாழ்க்கை முறையை கண்டுபிடிக்கணும்? அதுக்கு என்ன காரணம்னா மனம் என்பது தான் காரணம். மனம் என்பது ஒரு நோய், நோய் என்பது ஒரு செயற்கையானது, அது இயற்கையானது கிடையாது. அதனால தான் பிற உயிர்களுக்கு நோய்கள் வருவதில்லை. பிற உயிர்கள் ஏன்னா ஆரோக்கியம்தான் இயற்கையானது. ஆனால் மனுஷங்க வந்து நோய் என்பது, மனம் என்பது செயற்கையானது. மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் தான் மனுஷங்களுக்கு இந்த எதிர்ப்பு சக்தியெல்லாம் குறைஞ்சி போகுது, பயம் அதிகமாகுது, ரொம்பவும் பயந்தாங்கொழிங்க. அதே மாதிரி கோபமும் அதிகமாக இருக்குது, கோபமும் அதிகம். அந்த வகையில் அவங்க வந்து ஒரு செயற்கையாக வாழ்ந்து நம்ம தங்களை தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பிற உயிரினங்களைப் போல் தைரியமானவைகள் கிடையாது. பிற உயிரினங்கள் மழையிலெல்லாம் நனையும், ஒன்றாகாது, தைரியமாக இருக்கும். குளிரில் நடுங்குமே தவிர ஆனால் தைரியமாக இருக்கும். ஆனால் மனுஷங்க அப்படி கிடையாது. திறந்த வெளியில் அவங்க வாழவே முடியாது. அவங்களுக்கு வீடு, குடிசை, மழையிலேருந்து ஒதுங்குற குடிசை இதெல்லாம் தேவை. அது மாதிரி டக்குன்னு நோய் தட்டிக்கும். காரணம் மனம் எனும் நோய் அவங்களுக்கு ஏற்கனவே மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. அது வந்து எதிர்ப்பு சக்தியை குறைச்சிருச்சு. அதனால் ரொம்ப பயம், இயற்கையை பார்த்து பயம். இந்த இயற்கையே மனுஷங்களுக்கு எதிராக மாறுது. சிங்கம், புலி, சிறுத்தைகள், கரடிகள், முதலைகள் எல்லாமே எதிராக மாறுது. அதே மாதிரி இந்த இயற்கையும் எதிராக மாறுது. இந்த குளிர், மழை இதெல்லாம் எதிராக மாறுது மனுஷங்களுக்கு. சாகடிக்கிற அளவுக்கு எதிராக மாறுது. பிற உயிரினங்களை துன்புறுத்த மட்டும்தான் செய்யுது. இந்த மழை, குளிரெல்லாம் துன்புறுத்த மட்டும்தான் செய்யும். பறவைகளெல்லாம் குளிரெல்லாம் துன்புறுத்த மட்டும்தான் செய்யும். ஆனால் அந்த மனுஷங்களை சாகடிச்சிரும். ஒரு நாள் மழையில், ஒரு நைட்டு பெய்கிற மழையில் வெளியில் வந்து திறந்த வெளியில் மனுஷங்க நின்றுட்டாங்கன்னா மறுநாள் அவங்க செத்து போயிடுவாங்க, ஜன்னி வந்து செத்து போயிடுவாங்க. அது மாதிரி குளிரில் வெளியில் நின்றுட்டாங்கன்னா அவ்வளோதான், மறுநாள் ஜன்னி வந்து செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு சாகடிக்கிற அளவுக்கு இந்த இயற்கையே மனுஷங்களுக்கு எதிராக மாறுது. காரணம் மனுஷங்க பலவீனமாயிட்டாங்க. காரணம் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டாங்க. அதனால எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போச்சு.
அதனால் மனுஷங்க வந்து தன்னைத்தானே பாதுகாத்துக்கொள்ளணும். இப்போ வந்து சிங்கம், புலி, சிறுத்தைகள் இதுவும் மனுஷங்களை சாகடிக்க துடிக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இயற்கையோட தட்பவெப்பநிலை, குளிர், வெயில் இதெல்லாம் கூட மனுஷங்களை சாகடிக்க துடிக்குது. இந்த இயற்கையே மனுஷங்களை சாகடிப்பதற்காக துடித்து கொண்டிருக்கிறது. மனுஷங்க அந்த அளவுக்கு பரிதாபத்திற்குரியவர்களாக ஆகி போயிட்டார். எதுக்கு என்ன காரணம்? அவங்க நோயால் பாதிக்கப்பட்டவங்க. நோயாளிகள் அத்தனையுமே பரிதாபத்திற்குரியவர்கள், பரிதாபத்தை எதிர்பார்ப்பவர்கள், பரிதாபத்திற்கு உரியவர்கள். அந்த அளவுக்கு மனுஷங்க அத்தனை பேரும் மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. மனுஷங்க அத்தனை பேரும் பரிதாபத்திற்குரியவர்கள். அவங்கள சாகடிக்கிறதுக்கு இந்த இயற்கை தயாராக இருக்குது. இந்த குளிர், வெயில் இது எல்லாமே தயாராக இருக்குது. அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? அது மாதிரி சிங்கம், புலி, சிறுத்தைகள் அது எல்லா உயிரினங்களுக்கும் எதிராகவே இருக்குது. இதிலேருந்து எப்படி தன்னை பாதுகாப்பது? இப்படி ஒரு பாதுகாப்பை எதிர்நோக்கி பரிதாபத்திற்குரியவர்களாக வாழுகிற உயிரினம் தான் மனித உயிரினம். அப்போ வந்து பிற உயிரினங்கள் சிங்கம், புலி, சிறுத்தைகளை நம்ம அடியோட ஒன்றும் இல்லாமல் ஒழிச்சு கட்டிடலாம். இது வரைக்கும் நிறைய ஒழிச்சு கட்டிட்டாங்க. அதனால இன்றைக்கி ரொம்ப குறைவாக இருக்குது. இனிமேல் வர்ற காலங்களில் இந்த 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது அப்போ வந்து அவைகளை மிச்சம் மீதி இருக்கிறதையும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் கொன்று விடுவார்கள் என யூகிக்கிறேன். அது மாதிரி குளிர்லேருந்து பாதுகாத்துக்கிறது, அதெல்லாம் வந்து குடிசை கட்டுறது, குடிசையில் வசிப்பது, தொடர்ந்து அவங்க எதிர்காலத்தில் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, தொடர்ந்து அவங்க அதற்கான முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் மனுஷங்க ஒத்துமையாக இருக்கிறது. உணவு பாதுகாப்பு, உணவு பஞ்சம், அதனால் வந்து மனித உயிர்கள் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. அதுக்காக அவங்க விவசாயத்தை கண்டுபிடிக்கிறாங்க, அதை சேமித்து வைக்கிறாங்க, பதப்படுத்துகிறாங்க, பாதுகாத்து வச்சுக்கிறாங்க. குளிர்காலத்தில் தேவையான உணவுக்காக தினசரி உணவு தேவை. அப்போ தினசரி உணவு கிடச்சிக்கிட்டே இருக்காது. அதனால் முன்கூட்டியே சேர்த்து வைக்கிறது, பதப்படுத்துறது, இந்த மாதிரி நடைமுறைகளை கற்றுக்கொள்வதன் மூலமாக இதெல்லாம் செயற்கையானது தான். இது ஒன்றும் இயற்கையானது கிடையாது. அதுதான் மனித வாழ்க்கையே செயற்கையானது தான். காரணம் என்னென்னா, ஒரு மேலான ஒரு பாதுகாப்பை பெறுவதற்காக மனித உயிர்கள் செயற்கையாக வாழ்கிறார்கள். அந்த செயற்கையான வாழ்க்கை முறைக்கு என்ன காரணம்? மனித உயிர்கள் செயற்கையாக வாழ்வதற்கு என்ன காரணம்? நோய் தான் காரணம். நோய் என்பது ஒரு செயற்கையானது, அது இயற்கையானது கிடையாது. மனுஷங்க நோய் இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்னு நம்ம இன்றைக்கி பயந்துக்கிட்டு இருக்கோம். நோய்ங்கிறது செயற்கையானது, தற்காலிகமானது. அப்போ மனம் எனும் நோய்ங்கிறது தற்காலிகமானதா? ஆனால் கிடையாது. மனம் எனும் நோய் வந்து தற்காலிகமானது கிடையாது, அது நிரந்தரமானது. மனுஷங்க இருக்கிற வரைக்கும் மனுஷங்களுக்கு மனம் எனும் நோய் தேவை. அது தெரிஞ்சு தான் அது குணமாகாமல் பார்த்துப்பாங்க. அது குணமாகவும் ஆகாது. ஆனால் அதே நேரத்தில் அதை கட்டுப்பாடாக வச்சுக்கணும். அப்போது மனம் எனும் நோய் இருக்குல்ல, அது வந்து அதில் எது தற்காலிகமானதுன்னா, தொடர்ச்சியாக எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள், அது தற்காலிகமானது. இப்போ வந்து நோய்ங்கிறது தற்காலிகமானதுன்னு நான் சொன்னேன். நோயினாலே அது தற்காலிகமானது, அது ஒன்றும் நிரந்தரமானது கிடையாது.
இப்போ புற்றுநோய், ஆஸ்மா, வீசிங், சர்க்கரை நோய், இது எல்லாமே தற்காலிகமானது. இனிமேல் அது வந்து எதிர்காலத்தில் இருக்காது. அப்படின்னா மனமும் ஒரு நோய் தானே, அது மட்டும் ஏன் தற்காலிகமானது இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மனமும் தற்காலிகமானது தான். அது எது தற்காலிகமானதுன்னா எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள், கற்பனைகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குதா, அதுதான் தற்காலிகமானது. அது கட்டுப்படுத்தப்படும். அப்புறம் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் மனம் என்கிற நோய் மட்டும் நிரந்தரமானது. இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு அந்த மனம் என்கிற மனதில் எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள், கற்பனைகள், சிந்தனைகள்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்காது. இடைவெளி இல்லாமல், ஓய்வு இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்காது. நிறைய இடைவெளி இருக்கும், ஓய்வு இருக்கும். அதனால் வந்து அவர்கள் வந்து தொடர்ச்சியாக யோசிக்க முடியாது. தொடர்ச்சியாக எண்ணங்கள் வந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியாக எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அப்போ அந்த இன்றைக்கி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள், இன்றைக்கி தொடர்ச்சியாக எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள், இதுதான் தற்காலிகமானது. நாளைக்கு எது நிரந்தரமானதுன்னா மனசு கட்டுப்படுத்தப்பட்ட நிலை. எப்போவாவது தான் யோசனை வரும், எப்போவாவது தான் எண்ணங்கள் வரும், அதுதான் நிரந்தரமானது. மனம் என்கிற நோய் மட்டும் நிரந்தரமானதே தவிர மற்ற நோய்கள்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் தற்காலிகமானது. நோயினாலே அது வந்து செயற்கையானது, அது இயற்கையானது கிடையாது. இயற்கையானது எதுனா ஆரோக்கியம்தான். உலகத்தில் உள்ள எவ்வளோ உயிரினங்கள் இருக்குது, எல்லா உயிரினங்களும் ஆரோக்கியமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நோய் ஆரோக்கியம்தான் இயற்கையானதுன்னு பேர். மனுஷங்களுக்கு வந்து எது தற்காலிகமானதுன்னா அந்த சர்க்கரை நோய், புற்றுநோய், ஆஸ்மா, வீசிங், இதை தான் வந்து இதுதான் தற்காலிகமானது. இது வந்து எதிர்காலத்தில் குணமாயிடும். இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு அது வந்து வராது. இனிமே இப்போ 2024க்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய் வராது, புற்றுநோய் வராது, ஆஸ்மா வராது, வீசிங் வராது, மூல நோய் வராது, ஆரோக்கியமாக வச்சுப்பாங்க. அது மாதிரி மனசும் வந்து அளவுக்கு எப்போதும் எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள், சிந்தனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்காது. இடைவெளி கொஞ்சம் ஒரு யோசனை வரும், அப்புறம் கொஞ்சம் இடைவெளி வெற்றிடம், அப்புறம் ஒரு சிந்தனை, அப்புறம் ஒரு வெற்றிடம், அப்புறம் ஒரு நினைவுகள், இப்படி இடைவெளியோடு தான் அது வரும். இப்படி மனதுலேயும் நிறைய இடைவெளி வந்துட்டுருக்கு. இது மாதிரியான ஒரு நிலைமை இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு வரப்போகுது. இதுதான் வந்து ஒரு மாற்றம் என்பது. மனித வாழ்க்கை என்பது செயற்கையானது தான், அது இயற்கையானது கிடையாது. இயற்கையிலிருந்து தப்பிச்சு, அதாவது ரொம்ப பரிதாபத்துக்குரிய நோயாளிகள் எல்லாமே மனுஷங்களுக்கு எதிராக மாறிடுச்சு. மாறும்போது இந்த இயற்கை, பிற உயிரினங்கள், அப்போது மனுஷங்க தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்கிறார்கள் இயற்கையிடமிருந்து. தனக்கு எதிராக மாறிவிட்ட இந்த இயற்கை தட்பவெட்ப நிலையிலிருந்து, அப்புறம் பிற உயிரினங்களிடமிருந்து மனுஷங்க தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பெரும்பாலும் வெற்றி பெற்று விட்டார்கள். இப்போ மனுஷங்களுக்கு எதிரி மனுஷங்க தான். மனுஷங்ககிட்டேருந்து இந்த மனுஷங்க எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. 2040 தெரியும் மனுஷங்க உண்மையிலே தப்பிச்சு, மனுஷங்ககிட்டேருந்து தப்பிச்சு பத்திரமா வாழ்வாங்களா எதிர்காலத்தில், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே நுழைவாங்களா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. பார்க்கலாம்.